Hello friends, welcome to my channel. Sisters எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லபடியாக இருங்க. இந்த வீடியோ போன ஞாயிற்றுக்கிழமை கார்த்திகை விரதத்தப்ப எடுத்தது. எப்பயும் போல் வீடு எல்லாமே நல்லா அழகாக க்ளீன் பண்ணியாச்சு. சமைக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. மஞ்சள் குங்குமம் வச்சு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மஞ்சள் குங்குமம் வச்சுருக்க அந்த டப்பாவும் அந்த பின்னாடி இருக்க அந்த ரெண்டு பேஸ்கெட் மொத்தம் மூணு வாங்கினது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது பூஜை ரூமை பொறுத்த வரைக்கும். அடுத்த மாதம் ஏழாம் தேதி மாமாவுக்கு வந்து தலைதிவசம். அதனால் கிச்சனையும் சாமி ரூமுக்கு மட்டும் சுண்ணாம்பு அடிக்கலாம் அப்படின்னு நானும் ராஜாவும் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். சாமி ரூமுக்கு வந்து கிட்டத்தட்ட சுண்ணாம்பு அடித்தாச்சு. அப்போ சாமி ரூமுக்குள்ளேயும் அடிக்கணும் இல்லையா, அந்த ஷெல்ஃபுக்குள்ளே. அப்போ அடிக்கிறப்ப நான் அந்த ஆர்கனைசேஷன்லாம் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இது வந்து ரேஷன் துவரம் பருப்பு. இன்றைக்கி நான் சொல்ல வந்த முக்கியமான விஷயமே இதுதான். ரேஷன் பொருட்களை வந்துட்டு வேஸ்ட் பண்ணாதீங்க. யாருக்காவது வாங்கி கொடுக்கணுன்னா உடனே கொடுத்துருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நாங்கள்லாம் வந்து ரேஷன் பொருட்களிலே வளர்க்கப்பட்டவங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா அம்மாவுக்கு வந்துட்டு சின்ன பிள்ளையா, நாங்கள்லாம் வந்து சின்ன பிள்ளையா இருக்கப்போ அவங்க கல்யாணம் ஆனப்பெல்லாம் நாலு கிலோ துவரம்பருப்பு, நாலு கிலோ உளுந்து, நாலு கிலோ ரவை, நாலு கிலோ மைதா, இதுலேயே வந்துட்டு எல்லாமே அடங்கிரும் பார்த்தீங்களா. அரிசி அது தனி. ஆனால் இப்போ இருக்கிற மாதிரி அரிசி அப்போ கிடையாது. ரொம்ப ஒரு மாதிரி வாடையாக அடிக்கும் அம்மா. ஆனால் அதையுமே நல்லா கழுவிட்டு இட்லி தோசை அதில் தான் போடுவாங்க. எனக்கு என்னமோ ரேஷன் பொருள் உபயோகப்படுத்துறதெல்லாம் எந்த ஒரு சொல்லிக்கவே இப்போ இப்போ வந்து ரொம்ப இது பண்ணுறாங்க. ரேஷன் பருப்புலாம் நான் யூஸ் பண்ணவே மாட்டேன், யாருக்காவது கொடுத்துருவேன் அப்படிங்கிறாங்க. கொடுக்குற வரைக்கும் ஓகே. சில பேர்லாம் யூஸ் பண்ணாமல் வண்டு வச்சு அதை வந்து குப்பை தொட்டியில் தான் போடுறாங்க. அதை நான் நிறைய பேர் நான் பார்த்துட்ருக்கேன். இல்லைனா வந்து மாட்டுக்கு வந்து அரைச்சி போட்டுடுறாங்க. அது கூட ஓகே, வாயில்லாத ஜீவன் தான். ஆனால் வேஸ்ட் பண்ணாதீங்க. உப்பு ஜாடி வச்சு சாமி கும்பிட்றதுல ஒரு சின்ன ஒரு மாற்றம் பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னா நான்வெஜ் யூஸ் பண்ணுறப்போ எனக்கு கொஞ்சம் ஐயரவாக இருக்குது. முன்னே அந்த மாதிரி இல்லை, இப்போ கொஞ்சம் கூச்சமாக இருக்குது. அப்படிங்கிறதுனால எல்லா நாட்களையுமே எடுத்து கீழே வச்சிடுறேன். அதாவது நான் காட்டுறேன் எங்கே வச்சுருக்கேன் அப்படின்னு. குனிஞ்சு உப்பு எடுத்த மாதிரியும் இருக்குது. வெள்ளி செவ்வாய் மற்றும் அந்த விரத நாட்கள்லாம் வந்து மட்டும் மேலே எடுத்து வச்சு அவங்களுக்கு செய்ய வேண்டிய பூஜை எல்லாமே பண்ணுறதுல எனக்கு இப்போ ஒரு கொஞ்சம் திருப்தியாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் என்ன சமைச்சேன் அப்படிங்கிறத மட்டும் ரெசிபியாக ஷேர் பண்ணுறேன். தனா சிஸ்டர் வந்து சாம்பார் வைக்கிற ரெசிபி போடுங்க அப்படின்ட்டு இருந்தாங்க. நான் இன்றைக்கி வைக்கிற சாம்பாரை உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணுறேன் சிஸ்டர். அன்னைக்கு மாங்காய் கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், அப்புறம் பட்டாணி உருளைக்கிழங்கு கார வறுவல். எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மைல்டாக வைக்கிற ரெசிபியை கூட கொஞ்சம் காரம் வந்து தூக்கலாக வச்சு கேட்பாங்க. இப்போ இந்த க பட்டாணி உருளைக்கிழங்கு வச்சு பால் கறி பண்ணலாம், அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் மிதுன்ட்ட கூப்பிட்டு கேட்டதுக்கு இல்லைம்மா அந்த மாதிரி செய்யாதீங்க, நல்லா காரமாக செய்யுங்க அப்படின்னா. அதனால் சாதம் சாம்பார் மட்டும் சாமிக்கு, பட்டாணி உருளைக்கிழங்கு கார வறுவலில் வந்து இஞ்சி பூண்டு கொஞ்சம் கரம் மசாலாலாம் போடுவோம் இல்லைங்களா, அதனால் சாமிக்கு எடுத்துகிட்டு போகலை. ஏன்னா ஒரு பத்து நாளாக வந்து நான்வெஜ் எடுக்கவே இல்லை. சண்டே வந்து நான்வெஜ் எடுக்கணும்னு பல கனவுகளோட கேட்டாங்களா, நான் பூஜைன்னு சொன்னோன்னே எல்லாம் ஒன்றும் ரொம்ப ஒரு ஒரு மாதிரி ஆஃப் ஆகிட்டாங்க. இருந்தாலும் இந்த மாதிரி ரெசிபிலாம் செஞ்சு கொடுத்தா அதுக்கு ஈக்குவலாக வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் பட்டாணி உருளைக்கிழங்கு சாமிக்கு எடுத்துகிட்டு போகாமல் கொஞ்சம் நல்லா மசாலாலாம் தூக்கலாக போட்டு வறுவல் பண்ணியிருந்தேன். ஃப்ரெண்ட்ஸ், அந்த ரெசிபி ரெசிபியுமே நான் உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். மக்கள் வந்து ரேஷன் துவரம் பருப்பு விரும்பாததுக்கு பல காரணங்கள் இருக்குது, அதை நான் ஒத்துக்கிறேன். ஒரு ஒரு குடும்ப சூழ்நிலை, ஒரு ஒருத்தவங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது, அதெல்லாம் தனிப்பட்ட விருப்ப விருப்பு வெறுப்புகள். ஆனால் வந்து இந்த ரெண்டு மாதமாக துவரம்பருப்பு உண்மையிலேயே கரண கொடூரமாக இருந்தது. நானும் வேக வச்சு பார்க்குறேன் பார்க்குறேன் வேகவே மாட்டேங்குது. அதனால் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் முன்னாடி ஊற வச்சிடலாம், துவரம்பருப்பை ஊற வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் கண்டிப்பாக வந்து இந்த பொருளெல்லாம் நான் வேஸ்ட் பண்ணவே மாட்டேன். ரேஷன் குண்டு அரிசி வருது இல்லைங்களா, அதெல்லாம் வர்றப்ப நல்லா வா வாங்கி கலெக்ட் பண்ணி வச்சுக்குவேன். வெறுமனே ரேஷன் குண்டு அரிசியுமே உளுந்தும் போட்டோம்னா அவ்வளோ சாஃப்டாக வருது. நம்ம ஏன் அதை வேஸ்ட் பண்ணணும்? இப்போ நான் காமிச்ச துவரம்பருப்பு பார்த்தீங்களா, ஒரு மணி நேரம் ஊற வச்சு ஏழு எட்டு விசில் விட்டுமே அழகு போல் நான் வந்து கரையவே மாட்டேன்னு கெத்தாக வந்து நிற்கிறாங்க. அதை நல்லா அந்த குண்டு சட்டி மாதிரி இருக்கிற பாத்திரத்தில் போட்டு கரண்டியை திருப்பி வச்சு நல்லா ரெண்டு கடை கடைஞ்சோம்னா நல்லா சூப்பராக ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து குழம்பு தாளிச்சிட்ருக்கேன். எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்து, வெந்தயம், சீரகம் போடுவேன். சீரகம் போட்டு நல்லா தாளிச்சிட்டு வெங்காயம் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து கருவேப்பிலை, தக்காளி இதை போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வைக்கிற சாம்பார் தான், என்ன பிரமாதமாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஜஸ்ட்டு சாம்பார் ரெசிபி கேட்டதுனால அதை நான் ஷேர் பண்ணுறேன். காய்கறி என்னென்ன வெட்டி வச்சுருக்கோமோ எல்லாமே போடலாம். ஆனால் தனிப்பட்ட ஒரு காய் போட்டு சாம்பார் வைக்கிறதுங்கிறத தாண்டி ரெண்டு மூணு காயை ஆட் பண்ணி போடுறப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். காயை வந்து நல்லா அந்த எண்ணெயிலே ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கிட்டு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள், இது சாம்பார் தூள் கிடையாது, வெறும் குழம்பு மிளகாய் தூள். இதுதான் எங்கள் வீட்டில் யூஸ் பண்ணி பழக்கம், எல்லாத்துக்குமே இதை தான் போடுவோம். நல்லா அதையுமே நல்லா எண்ணெயில் பரட்டினீங்கன்னா குழம்போட கலர் ரொம்ப டார்க்காக தெரியும். இங்கே பாருங்கள், இது கீரை கடைசல். இதில் வெங்காயம், தக்காளி, ரெண்டு வரமிளகா நல்லா போட்டு வேக வச்சுட்டு நல்லா கடைஞ்சி தாளிக்கணும். சாம்பாருக்கு உப்பு போட்டாச்சு. இங்கே பாருங்கள், நல்லா கரண்டியை வச்சு நல்லா வச்சு கடைஞ்சாச்சு. சூப்பராக இருக்குது இல்லைங்களா? இப்போ இந்த துவரம்பருப்புக்கு என்ன குறைச்சல்? ஏன் துவரம்பருப்பு ரேஷன் ரேஷன் புலம்புறேன் அப்படிங்கிறீங்களா? ஒரு சில பேர்கிட்ட பேசுகிறப்பெல்லாம் இது என்னமோ தீண்டத்தகாத உணவு மாதிரியே சொல்கிறாங்க. அவ்வளோ ராயலா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அவங்க குடும்ப பின்னணியெல்லாம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சரி, ஓகே, இதை விட்டுறலாம். இப்போ பாருங்கள், கீரை வந்து நல்லா கடைஞ்சாச்சு. அதை வந்து தாளிக்க போகிறேன். இப்போ பருப்பு ஊற்றி ஒரு ஒரு ஸ்டேஜுக்குமே நல்லா கேப் விட்டு விட்டு நல்லா கொதிக்க வச்சு பக்குவமானதுக்கு அப்புறமா கடைசியாக புளி ஊற்றிக்கோங்க. துவரம்பருப்பு போடுறப்பயே மாங்காயும் போட்டுக்கலாம், நல்லா வெந்து கரெக்டாக இருக்கும். புளி ஊற்றி நல்லா ஒரு பத்து நிமிஷம் புளியோட பச்சை வாசனை போகணும். அவ்வளோதான், சாம்பார் ரெடி. ரொம்ப சிம்பிளாக சீக்கிரமாக செஞ்சிடலாம். இப்போ வந்து கீரை தாளிக்கிறது, எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, வரமிளகா, அவ்வளோதான். கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கோங்க, பெருங்காயம் பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிடலாம். எனக்கும் என்னோடய கணவருக்கும் இந்த ரெசிபி ரொம்ப பிடிக்கும். எந்த குழம்புமே வைக்காமல் வெறுமனே இந்த கீரை கடைசல் மட்டுமே வச்சு நாங்கள் ஒரு அப்பளம் பொரித்து சாப்பிட்ருக்கோம். வாரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு தடவையாவது கீரை சேர்த்துக்கோங்கப்பா. அடுத்து வந்து நம்ம பட்டாணி உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணிக்கலாம். எண்ணெய், கடுகு, உளுந்து தாளிச்சிட்டு வெங்காயம், கருவேப்பிலை, அவ்வளோதான். இதை நல்லா அப்படியே ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்ததுக்கப்புறமா ரொம்ப பொன்னிறமாலாம் ஆக்கக்கூடாது. இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். தக்காளியை இந்த மாதிரி அரைச்சி சேருங்க. தேங்காய் விழுது சேர்க்காம செய்கிற நாட்களில் தக்காளியை மொத்த மொத்தையாக போட்டு அதை வதக்கிறதுக்கு இந்த மாதிரி அரைச்சி சேர்த்து பாருங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் குழம்புல போட்ட அதே குழம்பு தூள் தான், கொஞ்சமாக மட்டன் மசாலா போட்டிருக்கேன்.
டேஸ்ட்டுக்கு சொல்லவே வேணாம் அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதை நல்லா எண்ணெயிலேயே அந்த தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். பட்டாணி உருளைக்கிழங்கு வேக வச்சதை போட்டாச்சு. என்ன ஏதோ ஒரு நனவில் வந்துட்டு உருளைக்கிழங்கை கட் பண்ணாமல் போட்டேன். நாலாக தானே வெட்டினேன், அதை எட்டாக வெட்டணும் இல்லைங்களா. அப்புறம் சட்டிலேயே வச்சு இந்த மாதிரி நறுக்கி நறுக்கி எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டாச்சு. தேவையான அளவு உப்பு, அவ்வளோதான். தண்ணி கொஞ்சம் வேக வைக்கிறப்பே குறைச்சி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ரொம்ப நேரம் கொதிச்சிட்ருக்கும். அந்த தண்ணி வத்துற வரைக்கும் கொதிக்க வச்சு இறக்குனா அவ்வளவுதான். இப்போ புளியோட பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள் பட்டாணி. சில பேர் இதில் வந்து கடைசியாக நானே செய்வேன், எனக்குமே பிடிக்கும். தேங்காய் சோம்பு அரைச்சி ஊற்றுவோம் இல்லையா, அது செய்யாமல் தக்காளி அரைச்சி ஊற்றினா அந்த டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டாவது ரேக்கு சாமி ரூமுக்கு வந்துட்டு அந்த ஒயிட் கலர் சீரியல் லைட் போட்டோன்னா அவ்வளோ அழகாக இருந்தது. நான் உறையூரில் கலர்ஃபுல்லாக லைட் போட்டிருந்தேன், அதுவும் எனக்கு பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் நான் வந்து நிறுத்திட்டேன், மெயின்டைன் பண்ண முடியாததுனால. நம்ம பூஜை அறையில் ஒரு குட்டி விநாயகர் சேர்ந்துருக்காங்க இல்லையா, அவங்கள தூக்கி அவங்க அப்பா அம்மாக்கிட்டேயே நான் வச்சுருக்கேன். கோலத்துக்கு எப்பயும் போல் மஞ்சள் குங்குமம். சின்ன சின்ன விஷயங்கள் மாற்றுறது மூலயமா ரொம்ப மன நிம்மதியாக ஒரு விஷயத்தை செய்ய முடியுது அப்படின்னா தாராளமாக மாற்றிக்கோங்கப்பா, ரொம்பலாம் யோசிக்காதீங்க. இந்த லைட்டு வந்து வாங்கணும் வாங்கணும்னு ராஜா சொல்லிகிட்டே இருந்தான். அன்றைக்கி விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு நம்ம வாங்கணும். நீங்கள் பழைய வீடியோவையும் முடிஞ்சால் பாருங்கள். இந்த வீடியோவில் இந்த ஷெல்ஃபை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த வெங்கல கிண்ணம் வந்து நான் சொன்னேன் இல்லைங்களா, விநாயகர் சதுர்த்தி அப்பயே கிட்டத்தட்ட ஒரு எட்நூற்றி இருபத்தி ஒம்பது ரூபான்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப உபயோகமாக இருக்குது. நம்ம ஏழாம் தேதிக்கு அப்புறமா நம்ம வாழை இலையை உபயோகப்படுத்தலாம் சாமிக்கு சாப்பாடு படைக்கிறதுக்காக. அவ்வளவுதான். அன்றைக்கி ரொம்ப மனநிறைவாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சமையல் வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன், ரெசிபியாக ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த மாதிரி தான் நீங்களும் உங்கள் வீட்டில் சமைப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லுங்கள். இல்லை சாம்பாரில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏதாவது பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா அதையும் என் கூட வந்து ஷேர் பண்ணுங்கள். தனா சிஸ்டர், இப்படி தான் நீங்கள் வைப்பீங்களா அப்படின்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.